சத்துருக்களுக்கு மத்தியில கர்த்தர் ஒரு பந்திய உங்களுக்கு ஆயத்தமாக்க போறார். தாவீதுக்கு, யோசேப்புக்கு, மொர்தெகாய்க்கு அவனுக்கு விரோதமாய் காரியம் சத்துருக்கள் யோசேப்பை குழியில போட்டு, யோசேப்பை அடிச்சு, யோசேப்பை துப்பி, யோசேப்பை விற்று போட்டு, யோசேப்புக்கு விரோதமாய் காரியங்களை செய்து சொப்பனக்காரன் சொல்லி பரியாசம் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சாங்க. கடைசியில ஒரு பந்திய கர்த்தர் ஏற்படுத்தினார் பாருங்க. இங்க ஏதோ நடக்குது, இங்க ஏதோ நடக்குது, ஏதோ அசாதாரண. இந்த வார்த்தை துண்டாயிடுங்க, உங்களுக்கு திரும்ப வைக்கிறேன். இனிமே உங்க வாழ்க்கையில டே டு டே லைஃப்ல, உங்க வீட்டுல, வேலை செய்யறதுல, பிரயாணங்கள்ல உங்களை தாண்டி, உங்க கிரியை தாண்டி ஏதோ நடக்குது, ஏதோ நடக்குது, ஏதோ ஏதோ நடக்குதுங்க என்று கண்டுகொள்ளத்தக்க அளவுக்கு உங்களை சுற்றி ஏதோ சக்தி, பரிசுத்தாவின் சக்தி, பரிசுத்த காற்றின் சக்தி செயல்படுவதை கண்டுகொள்ளத்தக்கதாக. ரஹமா காராஷா தோனி காராகாலபா. அசாதாரண காரியம் நடக்க போகுது. உங்க சுத்திலும் நீ உணர்வீங்க, ஏதோ நடக்குது, ஏதோ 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 நடக்குது. கர்த்தர் கிரியை செய்வதை பார்க்க போறீங்க.